மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து Maanyan Mayamல நான் பேசிட்டு வரேன். Maanyan Mayam, இந்த Maanyan Mayam நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலம் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை பன்னெண்டு ராசி இருபத்தேழு லட்சத்துக்கான பலாபலனையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில் Maanyan Mayam நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு ஒரு பணிவாக கேட்டுக்கிறேன். அந்த வகையில் ஒரு நிகழ்வு, எத்தனையோ மனிதனுடைய வாழ்க்கையில் எத்தனையோ நிகழ்வுகளை சந்திக்கின்றோம். சில நிகழ்வுகள் நம்மை கலங்கடித்து விடுகின்றன, சில நிகழ்வுகள் நம்மை கதிகலங்க வைத்து விடுகின்றன. நாம் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, யார் குடியையும் கெடுக்கவில்லை, யாரையும் ஏமாற்றவில்லை, நாம் மட்டும் ஏன் இந்த துன்பத்தில் மாட்டுகின்றோம் என்று கலங்கி போவதை பார்க்கின்றோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தான பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்தில் இந்த பூமியில பிறவி எடுத்த எல்லோரும் ஏதோ ஒரு விதத்துல யாராலேயோ ஏமாற்றப்படுகின்றோம், ஏதோ அவங்களுடைய எதிர்பார்ப்புக்காக. அந்த வகையில பார்க்கும் பொழுது இவர்களிடமிருந்து நாம் தப்பித்துக் கொள்வது மட்டுமல்ல, நம்ம நினைக்கிறோம் நம்ம யாருக்கும் இந்த தீங்கும் பண்ணலை, எனக்கு மட்டும் ஏன் என்றெல்லாம் கலங்கி போகின்றோம். கூட இருந்து குடி பறிப்பவர்கள் அரசியல்ல, ஆன்மீகத்தில், பொது வாழ்க்கையில நம்ம உயர்ந்த உன்னதமான நிலையை நோக்கி நாம் நகரும் பொழுது நம்மை அழிக்க துடிப்பவர்கள், நம்முடைய வளர்ச்சிக்கு தடையாய் இருப்பவர்கள் என்றெல்லாம் நாம் வாழ்வில் சந்திக்கிறோம். எத்தனையோ பேரை சந்திக்கிறோம் இல்லையா வாழ்க்கையில். காய்த்த மரம்தான் கல்லடிப்படும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு சராசரி மனிதனாக நீங்களோ நானோ வாழும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலையில் பொருளாதாரத்தில் ஒரு பேரும் புகழோடு வாழும் பொழுது நம்முடைய பேருக்கு மட்டுமல்ல நம்முடைய வாழ்க்கைக்கே களங்கம் கற்பிக்கக்கூடியவர்கள் இல்லைன்னா வாழ்க்கையில் சந்திக்கிறோம். இந்த நிலை ஏற்பது மல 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 மலன்னு பரமபத ஏணி மாதிரி ஒரு உச்சநிலை அடைவோம் பொருளாதாரத்தில், அரசியலில், ஆன்மீகத்தில். அதே நேரத்தில் இந்த பரமபத பாம்பு கடித்த மாதிரி சர்ருன்னு இறங்கி கீழே எல்லாத்தையும் இழந்து நிற்போம். எல்லாத்தையும் இழந்தால் என்ன, சமயத்தில் நம்முடைய உறவை இழப்போம், உன்னதமாக கணவன் மனைவி உறவை இழைப்போம், பிள்ளைகளை இழப்போம், நட்ட நடுத்தெருவில் நாம் நிற்கின்ற ஒரு நிலை, கண்ணீரும் கம்பளை, யாருமே இல்லையா எனக்கு என்னை காப்பாற்ற.
இப்படி என்னை ஏமாத்திட்டாங்களே, இப்படி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே, நான் யார் என்ன செய்வது, எத்தனையோ பரிகாரங்கள் செய்து விட்டோமே, எத்தனையோ ஆலயத்துடைய கதவுகளை தட்டி விட்டோமே, என்ன செய்வது என்று கலங்கி நிற்பதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் தாந்திரீகம், தாந்திரீகத்தின் மூலமாக மாந்திரீகம் என்று ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. மாந்திரீகம்னா எல்லாம் தப்பா நினைக்கிறீங்க, இல்லை. மாந்திரீகம் என்பது தன்னை மட்டுமல்ல தன்னை நம்பியவரையும் காக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வித்தை. மாந்திரீகமும் தாந்திரீகமும் சிவனின் இரண்டு கண்களை போன்றதுதான். அதாவது ஏன் ரூக் யசூர் சாமம் என்று வைத்ததோடு நிறுத்திக் கொள்ளலாமே, ஏன் அதர்வணம் என்று ஒன்று வைத்தார்கள்? சில மந்திரங்கள், சில தந்திரங்கள். ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை ஒரு எந்திரத்தில் ஏற்றி அந்த எந்திரத்தை தந்திரமாக பயன்படுத்துறது தான் மாந்திரீகம். ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை ஒரு த எந்திரத்தில் ஏற்றி அந்த எந்திரத்தை தந்திரமாக பயன்படுத்துவது தான் மாந்திரீகம். அந்த மாந்திரீகத்தின் உச்சம் தான் தாந்திரீகம். தாந்திரீகத்தை செய்பவன் தந்திரி. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. எத்தனையோ எத்தனையோ தேவதைகளும் தெய்வங்கள் நம்ம நினைக்கிறோம், ஒன்று கிடையாது. இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இருக்கின்றது, எத்தனையோ இருக்கின்றது. சாதம் இலையில இருக்கு, அந்த சாதம் வயிற்றுக்குள் வாய் வழியாக வயிற்றுக்குள் போவதற்கு அப்படியே அள்ளி சாப்பிட முடியாது. கூட்டு வேலும், பொரியல் வேலும், அப்பளம் வேலும், ஊறுகாய் வேலும், உப்பு வேலும், இத்தனையும் இருந்தால் மட்டுமே அந்த வெள்ளை சாதம் உள்ளே போகும். அப்போதான் ஒரு ஆர்வம் வரும். அந்த மாதிரி தான் அந்த பூமியில எத்தனையோ வழிபாடுகள் இருக்கு. மகா கணபதியில தொடங்கி மகாவிஷ்ணு வரைக்கும் எத்தனையோ தெய்வங்கள் இருந்தாலும் கூட சாத்வீக தெய்வங்கள், சாத்வீகமாக இருக்கக்கூடியது, உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வம், உக்ர ரூபிணியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள். உக்ரத்துல ஆணும் பெண்ணும் கலந்து தேவதைகள் உண்டு, தெய்வங்கள் உண்டு. அதற்கு கீழாக, கீழ் என்று சொல்வதை விட சில தேவதைகள், சில தேவதைகள் இதை கொடுத்தால் இது தரும், நீ எனக்கு என்ன கொடுக்கிற, நான் உனக்கு அதை செய்கிறேன் என்ற ஒரு நிலை தானே. அப்படிப்பட்ட தேவதைகள், அந்த தேவதைகளை யாகங்கள் மூலம், மந்திரத்தின் மூலமாக வசப்படுத்துவதன் மூலமாக நிறைய காரியங்களை எல்லாம் அந்த காலத்தில் சாதித்திருக்கிறார்கள். ஏன் இன்றும் சிலர் செய்து கொண்டிருக்கிறார். தர்மத்தை மீறி தர்மத்தை மீறி செய்யப்படுகிற எந்த மாந்திரீகமும் எந்த தாந்திரீகமும் அவனையே அழித்து விடும், அவனையே அழித்து ஒழித்து விடும். பொன்கா பொண்ணுக்காக, பொருளுக்காக, பெண்ணுக்காக, மண்ணுக்காக ஏதோ ஒரு எதிர்பார்த்தோடு செய்யக்கூடிய மாந்திரிகமும் தாந்திரிகமும் அவன் வாழ்வையே புரட்டி போட்டுவிடும். கவனமாகத்தான் செய்தார்கள், எச்சரிக்கையாக தான் செய்தார்கள். ஆனால் அதை போன்ற ஒரு நிலை எதுவுமே இல்லை. பொன் இல்லை, பொருள் இல்லை, எதுவும் இல்லை, எல்லாம் இழந்து விட்டேன் சுவாமி, கலங்கி போய் நிற்பார்கள். அவர்களை காப்பாற்ற முற்படுவதற்குத்தான் இதை பயன்படுத்தினார்கள். வாழ்க்கை என்றால் ரெண்டு இருக்கு. இப்போ ஒரு நெருப்பு இருக்குன்னா அந்த நெருப்பை வைத்து கொண்டு தீபம் ஏற்றலாம், அதில் திருக்குறளும் படிக்கலாம், அந்த தீபத்தை கொண்டு கூரையும் கொளுத்தலாம்.
அதை தவறாகவும் பயன்படுத்தலாம். அது அது நெருப்பினுடைய குற்றமா இல்லை. காய் கத்தி கத்தி இருக்கு, அந்த கத்தியை கொண்டு காய்கறிகளை வெட்டலாம், நல்ல தவறாகவும் பயன்படுத்தலாம். அது கத்தியின் குற்றமா இல்லை, பயன்படுத்துகின்றதனுடைய சூழ்நிலை தான் காரணம். அந்த வகையில் ஒரு காலத்தில் தாந்திரிகம் மாந்திரிகம் அற்புதமான ஒரு நிலையில் இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் எனக்கு தெரிந்து தாந்திரிகம் மாந்திரிகம் செய்யக்கூடியவர்களாம் இல்லைங்க. தயவு செய்து யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். மாந்திரிகம் செய்வதெல்லாம் மிக கடுமையான சோதனையை சந்திக்க வேண்டி வரும். மிக கடுமையான சோதனைகள். ஒரு காலத்தில் பயன்படுத்துவதற்கும் அதிகார தோரணைக்கும் பொருளுக்காக தான் செய்கிறார்கள். இப்பெல்லாம் ஆயிரம் பொருளை சம்பாதிப்பதற்கும் எத்தனையோ வழிகள் வந்த பிறகு யாரும் அதில் ஈடுபடுவதில்லை. ஒரு மாந்திரிகன் தனக்கு பிறகு தன் வம்சத்தில் யாரும் இது வர வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்துவிடும். அந்த வகையில் இருந்தாலும் கலங்கி நிற்கின்றோம் அல்லவா? எதுவுமே இல்லை, என்னை ஏமாற்றி விட்டார்கள், துரோகம் செய்து விட்டார்கள் என்றெல்லாம் கலங்கி நிற்கின்றோம் அல்லவா? மன ரீதியா உடல் ரீதியா. அப்போ அதற்காகத்தான் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தாங்க, ஒரு அருமையான நிகழ்வு தான் என்னுடைய விஷ்ணுமாயா. விஷ்ணுமாயா இன்னைக்கும் மலையத்துவ தேசத்தில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயனுடைய வழிபாடு ஆண்டுகள் பல கடந்தும் நடக்கிறது. திருத்தணி அருகே பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் தமிழ்நாட்டில் முதல் விஷ்ணுமாய ஆலயத்தை அமைத்திருக்கின்றேன். அற்புதமான வடிவம், மகிஷத்தின் மேல் அமர்ந்த அந்த பார்வதி புத்திரன் சிவபுத்திரன், அந்த விஷ்ணுமாயனுடைய வடிவம். என்ன சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயத்தின் ஒரு சிறப்பு என்னன்னா, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால், உங்கள் பக்கம் தர்மம் இருந்தால், தர்மத்தின் கட்டுப்பட்டு நீதிக்கு கட்டுப்பட்டு இங்கு அருமையான ஒரு நிகழ்வு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து ஆறு மணிக்கு ஒரு சேவல் பூஜை என்று சொல்வார்கள். சேவலை வைத்து விஷ்ணுமாயனுக்கு ஒரு பூஜை நடைபெறும். நான் முதல்ல சொல்லிட்டேன், நியாயமும் தர்மமும் நம் பக்கம் இருக்குமானால் இறைவன் துணை செய்வான். அப்படிப்பட்டவர் மட்டுமே இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். நீங்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டீர்கள், யாரால் பாதிக்கப்பட்டீர்கள், அது மட்டும் கிடையாதுங்க. எதிர்பார்ப்புகள், உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், நான் இழந்ததை திரும்ப பெற வேண்டும், நான் ஒரு நிம்மதியான வாழ்வை நோக்கி நகர வேண்டும் என்று எண்ணுபவர்கள் அத்தனை பேருமே இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கின்ற விஷ்ணுமாயா, இந்த விஷ்ணுமாயா ஆலயில் நட ஆலயத்தில் நடைபெறுகின்ற இந்த சேவல் பூஜை கலந்து கொள்ள வேண்டும். அந்த பூஜையில் எப்படின்னா, நாம் ஒரு சேவல் வாங்கி அங்கே கொடுத்து விட வேண்டும். உங்கள் பேரு நட்சத்திரம் சொல்லி ஒரு பேப்பரில் உங்களுடைய நியாயமான கோரிக்கை எழுதி விஷ்ணுமாயன் பாதத்தில் வைப்பீர்களானால் கண்டிப்பாக அங்கு ஒரு அருமையான தீர்ப்பு அவனால் கொடுக்கப்படும். விஷ்ணுமாயனுடைய அருள்னால உங்கள் பக்கம் நியாயம் கிடைக்கும், தர்மம் கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். கண்கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் இந்த விஷ்ணுமாயா ஆலயம்.
உங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் ஒரு பேப்பரில் எழுதி, ஒரு லிகிதமாக எழுதி அவன் பாதத்தில் வைத்து விட வேண்டும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மூணு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் இந்த பூஜை நடைபெறும். இதில் அவசியம் நம்மெல்லாம் கலந்துக்கலாம். காரணம், திக்கற்றவருக்கு தெய்வம் தானே துணை. இன்னும் பார்த்தீங்கன்னா சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா விஷ்ணுமாயாவுடைய வடிவம் இருக்கும். ஆனால் அங்கு துள்ளி வருவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கருங்குட்டி பகவான் தான். கையில் அந்த இதுவோடு வருவார், ஆடிக்கொண்டே வருவார். காரணம் என்ன? விஷ்ணுமாயா என்பவன் சிவசுதன், கருங்குட்டி என்பவன் அவனுடைய சகோதரன். இந்த ஆலயத்தில் விஷ்ணுமாயனுக்கும் கருங்குட்டிக்கும் விக்கிரக வழிபாடு பூஜைகள் தினம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த ஆலயத்தின் சிறப்பை ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான். ஒவ்வொரு ஞாயிறும் விஷ்ணுமாயனுடைய ஆலயம் திறக்கப்பட்டு காலை முதல் மாலை வரை ஒரு ஐந்து ஆறு மணி வரை இந்த பூஜை நடைபெறும். வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் பொழுதும் கண்ணீர் சிந்தும் பொழுதும் ஒரு அனாதை போன்ற உணர்வு ஏற்படும் பொழுதும் ஒரு முறை இந்த ஆலயம் சென்று இந்த பூஜைகளுக்கு சேவல் பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக இழந்ததை திரும்ப பெறுவதோடு வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் சந்தோஷத்தையும் தருவான் விஷ்ணுமாயா.